சுந்தர் ஒரு நாள் வெளியே போயிட்டு இருக்கப்ப அப்ப ரோட்ல சுந்தரோட ஃப்ரெண்டு கிரி இருந்தான்.
ஹாய்டா சுந்தர்.
கிரியை பார்த்த சுந்தர் மனசுல இப்படி நினைச்சுக்கிட்டான்.
ச்சே, என்ன இவன் இங்க நிக்கிறான்? என் பொண்டாட்டி விஷயத்துல இவன் கண்டிப்பா என்னை குத்தி காட்ட போறான். டவுட்டே இல்ல. முதல்ல எதையாச்சும் சொல்லி இங்க இருந்து எஸ்கேப் ஆகணும்
அப்படின்னு சுந்தர் தன் மனசுல நினைச்சுக்கிட்டான்.
ஏய் கிரி, எனக்கு அர்ஜென்ட்டா கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்
அப்படின்னு சுந்தர் அங்கிருந்து கிளம்புறப்ப கிரி இப்படி சொன்னான்.
டேய் சாரிடா சுந்தர், உன் கல்யாணத்துக்கு என்னால வர முடியல
அப்படின்னு கிரி சொன்ன உடனே சுந்தர் ஒரு நிமிஷம் டக்குன்னு நின்னான்.
என்னது, நீ என் கல்யாணத்துக்கு வரலையா?
ஆமாடா, ஒரு அர்ஜென்ட்டா வேற வேலை இருந்துச்சா, அதனாலதான் உன் கல்யாணத்துக்கு என்னால வர முடியல.
நல்ல வேலை பண்ணடா.
என்னது நல்ல வேலையா? எதுக்குடா?
அதான்டா, வேற ஒண்ணும் இல்ல, என் அழகான பொண்டாட்டிய பார்த்து உன் அசிங்கமான பொண்டாட்டிய நினைச்சு நீ வருத்தப்படுவ, அப்புறம் நான் உன்னை சமாதானப்படுத்தணும், அந்த வேலை மிச்சமாச்சுன்னு சொன்னேன்.
சரி சரி, அப்போ உன் ஒய்ஃபை பார்க்கலன்னா என்ன, இப்பதான் போன்ல வச்சிருப்பல, போன்ல காட்ட உன் பொண்டாட்டிய பார்த்தாவது சந்தோஷப்பட்டுக்கிறேன்.
பாத்தினா சந்தோஷப்பட மாட்டேடா, தலை சுத்தி கீழே விழுந்துருவேன்.
என்னடா சுந்தர், நான் பாட்டுட்டு கேட்டுட்டு இருக்கேன், மனசுல ஏதோ மொண மொணுத்துட்டு இருக்கேன்.
ஓ அதுவா, அது வந்து வேற ஒண்ணும் இல்லடா, போன்ல சார்ஜ் இல்லாம சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. உனக்கு நெக்ஸ்ட் டைம் என் ஒய்ஃபை போன்ல காட்டுறேன். எனக்கு ஒரு அர்ஜென்ட்டான வேலை இருக்கு. சரி, நம்ம திரும்ப பார்க்கலாம்.
அப்படின்னு அங்கிருந்து தப்பிச்சுக்கிட்டு கிளம்பிட்டான் சுந்தர். அப்படி சில நாட்கள் போச்சு. சில நாட்கள் ஆனாலும் சுந்தர் தான் பொண்டாட்டிய ஏறெடுத்து கூட பார்க்காம அவளை பார்க்கறப்பெல்லாம் திட்டிக்கிட்டும் முறைச்சிக்கிட்டுமாவே இருந்தான்.
பாருங்க பாட்டி, அவருக்கு என்னை இன்னும் கூட கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. என்னை பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுறாரு. இங்க பாருமா, யாரோடைய வாழ்க்கையில இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதான் செய்யும். நாங்கெல்லாம் இந்த மாதிரி பல பிரச்சனையை தாண்டி வந்தவங்க தான். புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிறது ஒரு ஒரு பொண்ணுடைய சாமர்த்தியம்
அப்படின்னு சுரேகாக்கு தைரியத்தை சொன்னாங்க பாட்டி.
நீங்க என்ன சொன்னாலும் அவர் மனசு மாறுற மாதிரியே இல்ல பாட்டி அப்படின்னு நீ மனசெல்லாம் தளர விடாதம்மா. இன்னைக்கு இல்லைனாலும் சீக்கிரமாவே உன் புருஷன் உன் வழிக்கு வந்துருவான். நான் கூட அந்த நம்பிக்கையில தான் பாட்டி இருக்கேன்.
இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.